பதிமூணு சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் செயல்வர்கள் கூட்டம் இன்றைக்கு திருவள்ளூரில் நடைபெற்றது அதில் கலந்துக்கிறது தான் நாங்க கலந்துட்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி எதை கேள்வி கேட்குமா

சரி அந்த கட்சியோட முடிவு அதை பத்தி நான் என்ன சொல்ல முடியும் அது ஒரு நேஷனல் சென்டிமெண்ட் இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஜாதி மதத்திற்கு எல்லாம் அப்பாற்பட்டு அயோத்தியில கோயில் வரணும் அப்படிங்கிறது எல்லா இந்தியாவில் உள்ள காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி உள்ள வரைக்கும் உள்ள மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு அந்த கோயில் பணியெல்லாம் நடந்துச்சு நேற்று தாமர் கோயில் திறக்கப்பட்டது இந்தியாவில் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள் முடிவு செய்வார் இதுல என்னுடைய கருத்து என்ன

தமிழக அரசாங்கம் தவிர்த்து இருக்கலாம் கோயில்கள்ல அங்க கோயில் திறக்கிறாங்க இந்திய மக்கள் அனைவரும் அது ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு படி ராமருக்கு கோயில் கட்டப்பட்டது எல்லோருக்கும் தெரியும் அந்த திறப்பு விழாவை இடங்களில் தனியார் கோயில்களில் தனியார் மண்டபங்கள்ல அவங்க ஒளிபரப்பு செய்கிறது அதை போய் காவல்துறை வைத்து தமிழ்நாடு அரசாங்கம் சிறுபிள்ளைத்தனமாக சில நடவடிக்கைகளை இறங்கியிருக்க வேண்டாம் என்கிறது தான் எல்லோருடைய கருத்து உயர்நீதிமன்றம் தலையிட்டு சொல்லின்ற அளவிற்கு அதை பெறுதிப்படுத்தியிருக்க வேண்டாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்து சார் இன்றைக்கு ஆளுநர் பங்கேற்ற ஒரு அண்ணா இணை சிற்று பல்கலைக்கழகத்துல வந்து ஆளுநர் வருகனுடைய நிகழ்ச்சியில மாணவர்கள் வந்தால்தான் வருகை பதிவு ஏற்படும் துணைவேந்தர் வந்து ஆளுநர் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு வந்தால்தான் வருகை பதிவு பதிவு பண்ண ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த கொண்டாட சார் அந்த விழாக்கு வந்து மாணவர்கள் வந்து வந்தா மட்டும்தான் வருகை பதிவு செய்யக்கூடும் அப்படின்ற சுற்றறிக்கை ஆளுநர் துணைவேந்தர் அறிவிச்சிருக்காங்க அவசியம் இது சொல்றாராஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு பெரிய தேச போராட்ட தலைவர் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு நிகழ்ச்சிக்கு அவசியம் வரணும்னு துணைவேந்தர் சொல்லியிருக்கலாம் அது என்ன தவிர இருக்கு அதாவது அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எனது கருத்து அதற்கு தான் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் நட்புக்கரம் நீட்டியிருக்கிறார் அதுபோல அம்மாவின் உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் ஓர் அணியில் இணைவதன் மூலம் வருங்காலத்தில் அம்மாவுடன் ஆட்சி அமைப்பதும் தேர்தலில் வெற்றி பெறுவதும் எளிதாக இருக்கு என்பது அம்மாவின் தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் கருத்து என் கூட்டி அமைந்த பிறகு நான் உங்களுக்கு அதாவது கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எல்லாம் முடிவுக்கு பிறகு உரிய நேரத்துல உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்துல சசிகலா மேடம் நீங்க அவங்களதான் கேட்கணும் அதே பெரும்பால் வந்திருக்காரு அவருக்கு அதாவது கொடநாடுங்கிறது ரொம்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு ஒரு சென்டிமெண்டான விஷயம் அம்மா அவர்கள் ரொம்ப விரும்பி போய் தங்குற இடங்கள்ல ஒன்று அங்க வந்து கொலை மற்றும் கொள்ளை நடந்தப்ப அது சம்பந்தமான சாட்சியங்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு விட்டது அழிக்கப்பட்டு விட்டதாக காவல்துறை சொல்றாங்க காவல்துறை தொடர்ந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக முயற்சி செஞ்சிருக்காங்க அது அந்த முயற்சியில அவங்க வெற்றி பெறணுங்கிறது தான் நமது எல்லோருடைய விருப்பம் வந்து என்ன இருக்கு எந்த கட்சியுமே தேர்தல வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் மக்கள் தான் எதையும் தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க கூட்டணி பாஜக சார்பில் வருமான கூட்டணி என்ன என்னங்க போட்டிடுமாங்கிறது தனித்து போட்டிடும் தயாரா இருக்கும் கூட்டணி எல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்ல இல்ல கூட்டணி எல்லாம் சில கட்சிகளோட பேசிட்டு இருக்கோம் அதுல உரிய முடிவு எடுத்த பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்

கூட்டணி உறுதியாகட்டும் சார் அதுக்கப்புறம் பேசுகிறோம் யார் எந்த கட்சி ஆமா அவங்க சொன்னது நீங்க தான் கேக்குறோம் நாங்க எந்த காரணத்தை கொண்டு அதிமுகவோட கூட்டணி பழனிசாமி தலைமையில கட்சியோட நாங்கள் கூட்டணி போறோம்